அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லீம் அல்லாத ஒருவருக்கு நாங்கள் பாவ மன்னிப்பை கொண்டு பிரார்த்திக்க முடியுமா? ஏன் இந்த கேள்வி முக்கியத்துவம் பெறுகின்றது என்றால், பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் சமூகத்திலே ஒரு முஸ்லீம் அல்லாத, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சகோதரர் மரணித்து விட்டார். குறிப்பாக அவர் பல நல்ல காரியங்களில் ஈடுபட்ட ஒரு மனிதராக, பல சமூக சேவைகளில் ஈடுபட்ட ஒரு மனிதராக, பலவீனப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்க்கையே அர்ப்ப அர்ப்பணித்த ஒரு மனிதராக இருந்தால் அவர் மரணித்து போகின்றார். இப்போது எங்களிடம் ஒரு கேள்வி வருகின்றது, அல்லது அது அது ஒரு உரையாடலாக மாறுகின்றது. இவருடைய நிலை என்ன, இவருக்காக நாங்கள் பிரார்த்திக்க முடியுமா என்ற அந்த கேள்வி வருகின்றது. எனவே இந்த கேள்வி சம்பந்தமாக பல இஸ்லாமிய அறிஞர்களும் பேசியிருக்கின்றார்கள். நவீன காலத்தில் பலர் பேசியிருந்தாலும் நான் இங்கே ஹமத் பின் ஹலீஃபா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக கடமை புரிகின்ற கலாநிதி முஅத்தஸ் அல் ஹத்தீப் அவர்களுடைய ஒரு கட்டுரையை மையமாக வைத்துதான் இந்த கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அந்த கட்டுரையை விருப்பமானவர்கள் வாசித்துக் கொள்ளலாம். அந்த கட்டுரையிலே அவர் குறிப்பிடுகின்றார், இது அல் ஜசீரா இணையதளத்திலே பதிப்பிக்கப்பட்ட ஒரு கட்டுரை. இமாம் மாலிக் மதுஹப் அறிஞரான இமாம் காதி இயாத், மிகவும் பிரபல்யமான இமாம் காதி இயாத் அவருடைய ஒரு கருத்து இருக்கின்றது. காஃபிர்களுக்கு அவர்களது செயல்கள் எவ்விதத்திலும் பயனளிக்க மாட்டாது என்ற கருத்து இஜ்மாவான கருத்து. காஃபிர்களுக்கு அவருடைய செயல்கள், அது நல்ல செயலாக இருக்கலாம், கெட்ட செயலாக இருக்கலாம், அது எந்த கட்டத்திலும் அவர்களுக்கு பயனளிக்க மாட்டாது என்பது இஜ்மாவான கருத்து, அஜ்மா அல் உலமா என்று கூறுவார். இந்த கருத்தை ஷாஃபி மதுஹப் இமாமான இமாம் நவவி அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், தன்னுடைய புத்தகங்களிலே கொண்டு வருகின்றார்கள். அதே போன்று நவீனகால அறிஞரான ஷேக் அல்பானி அவர்கள் இந்த கருத்தை வலியுறுத்தி கூறுவார்கள். எனவே இவர்களுடைய கருத்தின்படி காஃபிர்களுக்கு நாங்கள் பிரார்த்திப்பது, குறிப்பாக இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பை கொண்டு பிரார்த்திப்பது ஹராம் என்கின்ற அந்த கருத்தை இவர்கள் முன்வைக்கிறார்கள். நாங்கள் பார்த்தால் காஃபிர்களுக்கு பிரார்த்திப்பது ஹராம் என்கின்ற கருத்து இஜ்மாவான கருத்தா, காதியால் குறிப்பிட்டது போன்று இஜ்மாவான கருத்தா என்று தேடி பார்த்தால் முஅத்தஸ் அல் ஹத்தீப் அவர்கள் கூறுவார்கள், அது இஜ்மாவான கருத்து என்று கூற முடியாது. ஏனென்றால் உதாரணமாக ஷாஃபி இமாமான, ஷாஃபி மதபை சார்ந்த இமாமான இமாம் பைஹக்கி அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், காஃபிருடைய நற்செயல்கள் அவருக்கு மறுமையில் எவ்விதத்திலும் பயனளிக்க மாட்டாது என்பது சில அறிஞர்களது கருத்தாகும். காஃபிர்களுக்கு அவருடைய நல்ல செயல்கள், அவருடைய நற்செயல்கள், மால் அஸ்வாலிஹாக்கள் மறுமை நாளில் பயனளிக்க மாட்டாது என்று கூறுவது சில அறிஞர்களது கருத்தாகும். பஅது அஹ்லில் இல்ம் வன் நதுர், சில அறிஞர்களது கருத்தாகும். அதனுடைய மறு கருத்து என்னவென்றால், சில அறிஞர்கள் தான் இந்த கருத்தை கொள்கிறார்களே தவிர இது ஒரு இஜ்மாவான கருத்து அல்ல.
எனவே இமாம் பைஹக்கி அவர்கள் அந்த இஜ்மா என்ற அந்த கன்செப்டை இங்கே உடைக்கிறார். எனவே எல்லா அறிஞர்களும் இந்த கருத்தை கூறவில்லை, மாற்றமாக இது சில அறிஞர்களது கருத்தாகும். காஃபிர்களுக்கு பிரார்த்திப்பது அவருடைய நல்ல செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்கின்ற அந்த கருத்து, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்கின்ற அந்த கருத்து சில அறிஞர்களுடைய கருத்தாகும். எனவே இது அந்த இஜ்மா என்ற இமாம் காதி இயாதுடைய அந்த கருத்தை இல்லாமல் செய்கின்றது. இமாம் பைஹக்கி அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், குஃப்ருடைய நிலையிலிருந்து செய்யும் நற்செயல்கள் சுவர்க்கத்திற்கு இட்டுச் செல்லாது. எனவே ஒருவர் குஃப்ருடைய நிலையிலிருந்து செய்கின்ற நற்செயல்கள் அவரை சுவர்க்கத்துக்கு இட்டுச் செல்லாது. ஏனென்றால் அவர் குஃப்ருடைய நிலையில் இருக்கின்றார். ஆனால் குஃபுர் தவிர்ந்த ஏனைய பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமையலாம். குஃபுர் தவிர்ந்த ஏனைய பாவங்களில் ஈடுபட வாய்ப்பிருக்கின்றன மனிதன் என்ற வகை. எனவே அவர் செய்கின்ற அந்த நற்செயல்கள் அவருடைய ஏனைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும். அவருடைய தண்டனையை அது குறைக்கலாம், தண்டனையின் வீச்சை அது குறைக்கலாம் என்று அவர் இமாம் பைஹக்கி அவர்கள் குறிப்பிடுவார்கள். இந்த கருத்தை பல இமாம்களும் குறிப்பிடுகின்றார். உதாரணமாக மாலிகி மதுஹபைச் சேர்ந்த இமாம் இப்னு அல் ஃபரஸ் அல் அந்தசு அந்தலூசி அவர்கள் காஃபிர்களுக்கு அவருடைய செயல்கள் பயனளிக்க மாட்டாது என்ற ஆதாரத்தையும் கொண்டு வருகின்றார். அதே போன்று அவர் காஃபிருடைய செயல்கள் நற்செயல்கள் அவருக்கு பயனளிக்கும் என்கிற அந்த இரண்டு வாதங்களையும் அவர் எழுத்திலே கொண்டு வந்திருக்கின்றார். எந்த கருத்தையும் அவர் பலப்படுத்தவில்லை, ஆனால் இரண்டு கருத்தையும் அவர் கொண்டு வருகின்றார். இரண்டுக்குமான ஆதாரங்களையும் அவர் முன்வைக்கின்றார். எந்த கருத்தையும் அவர் தர்ஜீஹ் செய்யவில்லை, பலப்படுத்தவில்லை. ஹனஃபி மதுஹப் அறிஞரான அஹ்மத் அல் கூரானி அவர்கள் காஃபிருடைய நற்செயல்கள், ஒரு காஃபிர் செய்கின்ற நற்செயல்கள் அவருக்கு பயனளிக்கும் என்கின்ற அந்த கருத்தை மட்டும் விளக்கி எழுதுகிறார். காஃபிருடைய நற்செயல்கள் அவருக்கு பயனளிக்க மாட்டாது என்கின்ற ஆதாரத்தை, வாதத்தை அவர் முன்வைக்கவில்லை. மாற்றமாக பயனளிக்கும் என்கிற அந்த கருத்தை மட்டும் அவர் தன்னுடைய எழுத்துக்களிலே கொண்டு வருகின்றார். எனவே இவ்வாறான இந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து பார்க்கின்ற போது காஃபிருடைய நற்செயல்கள் அவருக்கு பயனளிக்க மாட்டாது, அது ஒரு இஜ்மாவான கருத்து என்ற அந்த அந்த வாதம் உடைத்தெறியப்படுகின்றது. அது பிழையானதொரு வாதம் என்ற என்ற கருத்து முன்வைக்கப்படுகின்றது. எனவே இவ்வாறு அறிஞர்களுடைய இந்த வாதங்களை எல்லாம் எடுத்து பார்க்கின்ற போது சூரத்து அன் நிசாவினுடைய நாற்பத்தி எட்டாவது வசனம்தான் மிக முதன்மையான வசனம். அது மைய நிலையில் இருக்கின்ற வசனம். இந்த வசனத்தை வைத்துக்கொண்டுதான் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு தோன்றுகின்றது. இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹு தாலா நிச்சயமாக அல்லாஹு தாலா அவனுக்கு ஷிர்க் வைப்பதை மன்னிக்கப் போவதில்லை.
மாற்றமாக அதற்கு மா அதற்கு யக்ஃபிரு மா தூணதாலிக்கு லிமன் யஷா, தான் நாடியவருக்கு அது அல்லாத ஏனைய விடயங்களை அல்லாஹ் தாலா மன்னிப்பான், மன்னிக்கலாம் என்ற அந்த வசனம். இந்த வசனத்தை விளங்கப்படுத்துகின்ற போது, இந்த மைய வசனத்தை விளங்கப்படுத்துகின்ற போது அறிஞர்கள் இரண்டு வகையில் பார்க்கிறார்கள். சில அறிஞர்கள் குஃபுர் ஷிர்கை மன்னிக்க வேண்டும் என துஆ கேட்க முடியாது. அதாவது ஒரு காஃபிருடைய அவருடைய குஃபுரையும் ஷிர்கையும் அல்லாஹு தாலா மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் துஆ கேட்க முடியாது. மாற்றமாக யக்ஃபிரு மா தூனதாலிக்கு லிமன் யஷா, அது அல்லாத ஏனைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிக்கலாம் என்பதன் காரணமாக நாங்கள் அவனுடைய ஏனைய பாவங்களுக்காக, ஏனைய குற்றங்களுக்காக நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்கலாம் என்று சில அறிஞர்கள் கருதுகிறார்கள். இன்னும் சில அறிஞர்களுடைய கருத்துப்படி அவருக்கு நாங்கள் எந்த வகையிலும் பிரார்த்திக்க முடியாது. ஏனென்றால் அவருடைய குஃபுர் காரணமாக, அவருடைய ஷிர்க் காரணமாக நாங்கள் அவருக்கு எந்த வகையிலும் பிரார்த்திக்க முடியாது என்ற வாதத்தை முன்வைக்கின்றார்கள். அன்புக்குரிய சகோதரர்களை, நாங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய விடயம், முதலாவது இது இஜ்மாவான கருத்தல்ல. ஒரு காஃபிருக்கு நாங்கள் பிரார்த்திக்க முடியாது என்பது ஒரு இஜ்மாவான கருத்தல்ல. அதிலே அறிஞர்கள் வித்தியாசமான நிலைப்பாடுகள், வித்தியாசமான கருத்துக்களை கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த இந்த முரூனா, இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி ஏன் நாங்கள் இஸ்லாமிய ஃபிக்குகளே பார்க்கின்றோம், இதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நாங்கள் இன்னொரு உரையாடலையும் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு கட்டத்திலே நாங்கள் மேற்கொள்ளாமல் இருக்கின்றோம். அதாவது காஃபிர் என்பவர் யார், காஃபிர் என்பவர் யார், குஃபுர் என்ற நிலையை ஒருவர் அடைவதாக இருந்தால் அது எந்த கட்டம் என்பது இன்னொரு உரையாடல். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதனை இன்னொரு அமர்விலே பார்க்கலாம் என்று இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.